நிம்ரோத் முதல் அரசனாக சாத்தானுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்து விட்டான். அல்லது இன்னொரு விதத்தில் சொல்வதென்றால், சாத்தான் தன்னை ஆட்கொண்டு தான் ஆளுவதற்கு, சாத்தான் தன்னை வழி நடத்துவதற்கு இடம் கொடுத்து விட்டான் இந்த நிம்ரோத். ஆகவே சாத்தானுடைய கைக்கு ஆட்சி பொறுப்பு போய்விட்டது. யார் அந்த ஆட்சி பொறுப்பை கொடுத்தது? பாபிலோனின் ராஜா, முதல் ராஜா நிம்ரோத். எங்கே வைத்து இது கொடுக்கப்பட்டது? பாபிலோனிலே. ஆகவே சாத்தான் இந்த உலகத்தில் கிரியை செய்வதற்கு தன்னுடைய தலைமை பீடமாக தெரிந்து கொண்டது பாபிலோனை. அதனால்தான் ஆதியாகமம் 12வது அதிகாரத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் அதே பாபிலோனிலே இருந்து ஒரு மனிதனை வெளியே எடுத்து அந்த மனிதன் மூலமாக தனக்கென ஒரு ஜாதியை ஏற்படுத்திக் கொண்டார். அப்படி வெளியே கொண்டு வரப்பட்டவன் தான் ஆபிரகாம். ஆபிரகாம் மூலமாக உருவாகின ஜாதி தான் எபிரேயர்கள் அல்லது இஸ்ரவேலர்கள், யூதர்கள். அந்த ஜாதியை கொண்டே பாபிலோனை தாக்குவது ஆண்டவருடைய திட்டங்களில் ஒரு பாரிய திட்டமாக அன்று தொட்டு இன்று வரை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.